அது அம்மா ஏதோ பாக்குது.
அரங்கம் தான் உறங்க, அரு கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க, சிறுவான காவுறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, என் மேல் ராஜ்யத்தில் கிடக்குது ஓரோசா.
போறான் பார்த்தா லவடிக்க போடு.
டேய் என்னடா இது? என்ன பண்ணலாம்?
ஏய் பழண்டா பாய வேட்டையாடலான்னு பார்த்தா பழத்துல இருந்து போட்டானோ.
ஆ டேய் அட பாவி, இது யானை பிடிக்கிறதுக்காக பழம் தோண்டி வச்சிருக்காங்கடா. இது எதுக்குப்பா அதுல போய் உந்திருப்ப?
ஓஹோ,
யானைன்னு சொல்லிட்டு உன்னை பிடிச்ச மாதிரி என்னடா பண்ணிருப்ப?
சரி
யார் யார் விடுறாடியா?
அவனை ஏழை வச்சாங்கிறான்.
யார் விடுறாடியா?
ஏய் கம்முனு பசங்களா.
டேய், நம்ம மூணு பேரை வேட்டையாட செல்லும் நேரத்தில் யாரோ ஒரு பெண் தன்னன் தனிமையில் தலைவரி குளத்தில் அழுது கொண்டு போகின்றார்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பெண்ணை பின்தொடர்ந்தால் ஒரு திசையா போக முடியாது, ஒரு திசையும் போக வேண்டும்.
ஆ ஆ ஆ அப்படியே போய் அம்மா.
ஆளுக்கு ஒரு திசையா சென்று மடை
நான் தர எழுதி வச்ச சாந்து சுகத்திலையும் ஆடி மழை அடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுமா?
ஏ நாய் சாப்பிட்டுனா தேவா வாழ்ப்பாரு.
தங்களைய தங்களையே ஆசை வச்ச இந்த மன
என்ன பண்றது?
வாய வச்சு பார்க்கலையே சேர்ந்திருந்த ஒரு சனம். ஆரங்கம் தான் உறங்க, ஆறு கடல் நீ உறங்க.
டேய், அந்த அந்த பெண்ணை பின்தொடர்ந்தே வருகிறோம். அந்த பெண் என்னப்பா மச்சானா?
ஆனா மச்சான் ஆளே காண்டாதியா?
யார் மச்சான்?
ஏ சீ சீ. அந்த பொண்ணு ஆளை காண்டு கேட்டுக்கிறியா?
அது மச்சான் சொல்வியா?
ஆ
டேய், அந்த பொண்ணு இப்படியே போனா பிடிக்க முடியாது, குறுக்கு திசையில் சென்று பிடிக்க வேண்டும்.
ஆமா,
புறப்பட போகலாம்.
வா போலாம்.
மாப்பிள்ளை தான்டா. என்னடா வா மாப்பிள்ளை.
மாப்பாடா அவர் கொடுத்தா மாப்பிள்ளை தானே. உன் மாப்பிள்ளை மாட்டு கரெக்டா இல்லையா? யார் வந்து பாரு.
காத்து மெல்ல தொட்டாலுமே கருத்தேதான் போகும் முன்னே. போத்தி வச்ச ரோசா பூவே பொடி வெயலிலே.
வராரு பாரு டானு. எப்போ அவர் இருந்திருந்தாருன்னா திருவிழா ஒரு வழி ஆயிருக்கும்.
சங்குக்குள்ள அடங்கிடுமா கங்கை நதி நீரு, சங்குக்குள்ள அடங்கிடுமா கங்கை நதி நீரு. ஆரங்கம் தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவ.
எங்கதான் படம் விளக்குதுன்னு தெரியலடா பையா. அப்பாவுக்கு பையனுக்கு எங்கதான் படம்
அந்த பெண்ணை பின்தொடர்ந்தே வந்தோம். இது வரைக்கும் அந்த பொண்ணு எங்க சென்றாலும் ஒண்ணுமே புரியவில்லை. எங்க இருக்கான்னு பார்க்கணும். எங்கே பெண்ணே, பெண்ணே, அம்மா, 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 எந்திரிங்கம்மா, அம்மா, யார் நீங்க?
ஆம்பளை தானே
பெண்ணே, யார் நீ? என்ன நாட்டை சேர்ந்தவங்க? எதற்காக இந்த நாட்டில் தன்னந்தன்மை தலைவரி கொண்டு நடந்து கொண்டு போகின்றீங்க?
அது? ஆம்பளை
ஐயா, என்னுடைய நாடோ வைரக்கோட்டை நாடு ஐயா, வைரக்கோட்டை நாடு.
ம், வரை கோட்டை நாடா?
ஆமாங்க,
ம்,
ஆப்பிளியா?
வைரக்கோட்டை நாட்டு இளவரசி ஐயா. என்னுடைய பெயர் பிரபாவதி
அப்படியா? எதற்காக இந்த தன்னந்தனிமை தலைவரி குழந்தை நம்மளுடைய காட்டில் அழுது கொண்டிருக்கீங்க?
ஐயா. செய்யாத தவறுக்காக என்னுடைய அண்ணி என்னை சிறைச்சாலையிலே அடைத்து விட்டார்கள். என் நாட்டு காவல்காரன் என்னை சிறைச்சாலையை விட்டு விடுவித்து விட்டான் ஐயா. அழுது கொண்டே கானகத்தை வழியே வந்து வந்த இடத்திலே என்னால் பசி கொடுமை தாங்க முடியவில்லை ஐயா. என்னையே அறியாம நானும் மயங்கி விழுந்து விட்டேன் ஐயா, மயங்கி விழுந்து.
அப்படியா? சரி, சரியான இடத்துல தான் வந்திருக்கீங்க. நான் யார் தெரியுமா? செங்கோட்டை ஆண்டு வரும் பாண்டிய மன்னன் என்னுடைய பெயர். உண்மைதான். இருந்தாலும் பசி மயக்கத்தோட இருக்கீங்க. என்னுடைய அரண்மனையில பாதுகாவா இருங்க. சென்று உணவு.
பிரபாகரா, இதுதான் உன்னுடைய
மைத்துனா, எப்படியோ ஒன்று, அதாவது உன்னுடைய நாட்டை விட்டு வந்து என்னுடைய நாட்டு வந்து விட்டோம். இந்த பத்தையா வைரக்கோட்டை நாட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது பத்தையா.
இதுதான் உன்னுடைய நாட்டின் எல்லையா? ஆமா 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 ஆமா.
இப்ப என்ன செய்யணும்? சரி, உள்ள சென்று என் அண்ணனையும் என் அண்ணியும் என் தங்கை பார்க்கணும்.
பார்க்கணும், ஜாக்கிரதையா போகணும்.
யோ சர்வ ஜாகிரதாரு, கவனமாரு.
ஆமா ஆமா, சரி சரி.
அந்த தளபதி மோசமானவன். புறப்பட்டு போகலாம்.
அப்படியா? சரி சரி சரி.
நான் நினைத்தது போல் அனைத்து எனக்கு வெற்றிகரமாகவே முடிந்து விட்டது. இனி எனக்கு நிகர் இனி எவருமே கிடையாது. மன்னர் ஒதுக்கிய நிதி பணத்தை மொத்த அக்கௌண்ட்ல போட்டு போச்சு. நாட்டு மக்களை செலவழிக்கும், அதை செலவழிக்கவே கூடாது. சரி, இதுதான் நமக்கு சரியான நேரம்.
யோ என்ன அது?
என்னய்யா இது?
ஓடாதே! இன்றே தெரியவில்லை இந்த போகமுடி இவர்கள். சரி, இவர்களை விடவே கூடாது. தேடி கண்டுபிடிக்கிற வர்ற
யோ யோ யோ, கொஞ்ச நேரம் இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் ஊர் எடுத்துட்டு போய் ஏன் கத்தி கீழே போட்டா?
யோ உயிர் ஏன் அவன் என்ன சொன்னா பாத்தியா? என் தங்கையும் அடிச்சு நாடு கடத்தி விட்டானா, என் அண்ணனையும் கொன்று விட்டானாமே. அடா பாவி, நான் உயிரோடு காரணம், நான் உயிரோடு காரணமே என் தங்கச்சி தான்.
அதிகார பாவி.
அப்படி ஒரு தங்கச்சியே அடிச்சு நாடு கடத்தி விட்டானே. யோ, இனிமே என்னுடைய நாட்டில் இருந்தால் நம் இருவருக்கு தான் ஆபத்து.
நீ சொல்லியிருந்தா அவனே அப்ப ஒரே போல போட்டிருப்பேன் நானு.
டேய் கம்மு வாடா பையா, உனக்கா உன் கோவம் எனக்கு தெரியாதா?
அம்மா உங்க வந்துச்சு எனக்கு. ஆமா. ஆ
சரி சரி, இனிமே இங்க இருக்க கூடாது.
ஆ
இப்போதே உன் நாட்டுக்கு செல்லலாம், புறப்பட்டு போகலாம்.
சரி போகலாம். கூதடி பாப்பா
கொக்கு
யாண்டு பாத்தீங்களா இல்லையா? போனா போன ஏ மூடிக்கலாம் உக்காரியா போயிட்டு போனா போன இடம் வந்தா வந்த இடம் இருக்கிறாரு இந்த மனுஷன். ஆளைய காணலையே, காத்திருப்பான். ஆ எனக்கு எப்படி என்னமா இருக்குதுங்க.
ஏன்னா ஆட்டம் பாட்டம் அமகலம் தானா?
சந்தோஷம் தான். ஏங்க இன்னைக்கு தான் நீங்க நாள் குறிச்சு வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த நாளுக்காக காத்து கிடந்ததுல்ல, அதனால சந்தோஷப்படுறேன்.
ஆமா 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 ஆமா. வா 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 வா. சிம்மாசனத்தில் அமர் முதல்ல.
என்னங்க நீங்க இருக்கும்போது அந்த மக்கள் தப்பு கிடையாதுல்ல?
பரவாயில்ல, இருக்கட்டும்.
உக்காரலாமா?
பரவாயில்ல, உக்கார்.
எப்பவுமே நீங்க தானே உக்காருவீங்க.
இல்ல பரவாயில்ல, நீ உக்காரு. ஏன்னா மணியோடு சூட்ட போறேன் உனக்கு.
பார்த்து மெல்ல மெல்ல.
தப்பு கிடையாது இல்ல.
ஐயோ தப்பே இல்லை, வக்காரு.
ஏ நிக்கிறாங்க
அட அட அடா
மணிக்கிறான்.
செல்லம், நீ பொன் குடமாச்சே, உனக்கு மணிமுடி சூட்டு தான் அழகு பார்க்கணுமா?
சொன்னீங்க
நான் மறுப்பா தெரிவிக்கின்றேன். இதை மட்டும் கீழே போட்டு வேணாம் வேணாம்.
மனவா ஓரக்கா
பெண்ணாக பிறந்தவள் இப்படிதான் வாழ வேண்டும் என்று விதிமுறை இருக்கின்றது.
அப்படியே
எப்படியெல்லாம் வாழவே கூடாது. அதான் தூக்கி இப்படி காட்டுறா.
கீழே இறக்கி வச்சுமே என்னமே உன்னா கூட
ஆஹா, என்ன வாம போம
என்ன சாமி வந்து ஆண்டு கிடக்குது மனசுல தாயே என்ன குறை என்ன குறை ஏம்மா மனசுல எந்த குறை இருந்தாலும் சொல்லுமா, வாப்பாரு பேசுமா.
எல்லாம் கண் திறந்து தான் பார்க்குது.
மழை வருமா மழை வராதா?
வர மாதிரி தான் போயிடுச்சான்.
நான் நல்லா இருப்பேன், நான் மணிமணி சூட்டிக்கு நல்லா இருப்பேன் சொல்லி அம்மா தாயே. என்னங்க
உனக்கு மணிமுடி சுட்டி அழகு பார்க்கணும். நான் சொன்னது போல அனைத்து எனக்காகவே நீ செய்து முடித்தாய்.
உங்களுக்காக மட்டும்தான் எதையும் எனக்கு
காரணம், என் மீது காதல் காதல் வசப்பட்ட காரணத்திற்காக இவை அனைத்தையும் செய்து முடித்து விட்டாய்.
சைலண்ட்.
ஆமா ராஜா. ஆ
உனது மச்சுனர் இருக்கின்றானே பிரபாகரன், எதற்காக உன்னை நாடு கடத்தினாய்?
ஆமா ஆமா.
மேல தண்டை.
நீங்க என்ன இதுதான் பேசுவீங்க?
ஐயோ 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 ஐயோ, அடாடா செல்லடா செல்லடா, ஐயோ ஐயோ, சிரிச்சாலே சிரிப்பு பொங்குதுடா செல்ல அப்படியே.
போங்க, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குது.
ஏய், உம்மால மூச்சு விட்டாலே இனி எனக்கு கேட்டுதான் விடவில்லை.
என்ன மாமா?
ஏய், இந்த வா மாமா போமா சென்டிமெண்ட் எல்லாம் இருக்கவே கூடாது.
ஏ நீ சும்மா
ஏய் பேசாத சுமாரு, நான் சொல்லுதான் நீ கேட்கணும்.
சும்மா தானே பேசுற.
ஏய் சும்மாவாது உங்க அம்மா எங்க உட்காருங்க, என்ன விளையாட்டு
உக்காரு வா விளையாடலாம்.
உக்காந்துக்கா
விளையாடலாம் அப்படிங்கம்மா.
உக்காந்துக்கா, எதிர் முதல்ல உக்காந்துக்குங்க, விளையாடுங்க.
இவ்வளோ நேரம் உட்காந்து விளையாடுனது ஆட்டெல்லாம் போதாது, இன்னும் ஆடணுமா? ஆ
நம்ம இப்படி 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 சேர்த்து
ஆ ஆ எதிர் முதல்ல உக்காந்துக்கின்னா குச்சாட்டம் ஆடுங்க.
குச்சி ஆட்டம் ஆடணுமா? ஆடிங்கம்மா. ஏய்
அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுங்க.
பெண்ணாடி பெண்ணாடி கேட்கிறேன், எங்கிருந்து ஓடி வந்த அனாதையாக?
என்ன பண்ண பாருங்க.
எதையும் பேசாத, நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கறேன். எத்தனை நான் மண்ணில் ஒண்ணு
இவ்வளவு நாளா நான் பேச மாட்டேன்னு நீ கேட்டுருந்தா
உங்களை விட்டு அப்படியே ஒரே பல்லு இருக்காது. சுமார் அனாதையாக வந்த எனக்கு என் மீது காசல் வரப்பட்டாய்.
காதலசப்பட்ட காரணத்திற்காக உடன் பிறந்த மைத்துனனையே நாடு கடத்தினாய். அது மட்டும்தானா செய்த?
உனக்கு தான்
கல்லானாலும் யாரு கல்லானாலும் கல்லான அவன் சொன்னான் பாரு,
புருஷன் என் சாமி, என் குல விளக்கு, என் சாமி, என் சவரன் இந்த மாதிரி
அவன் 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 சொன்னான் பாரு, அவன் சொன்னான் பாரு, அவன் சொன்னான். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
கணவன் புருஷன்.
அப்படித்தானே வாழ்ந்த.
டேய் சந்து பல்லா,
என் மீது இருந்த காதல் ஆசையால் தாலி கட்டிய கணவனையே விஷம் வச்சு கொன்னேன்.
ஏமாமா நீ இருக்கும்போது அந்த கை சாடு எதுக்குன்னு தான்
ஏய், என்ன இன்னொரு முறை மாமான்னு சொல்லாத.
கைசாடியான்
பட்டு என் செல்ல வெள்ள ஜாக்கிர உள்ள கங்கு செல்ல கொட்டி.
ஏய் அடச்சி,
ஜாங்கிரி
எனக்கு தொடர கூட தகுதி இல்லை உனக்கு.
எனக்கு தகுதி இல்ல,
இல்லடி.
எனக்கு தகுதி இல்ல. அந்த தகுதி கொடுத்ததே உனக்கு நான் டப்பாவி நினைச்சு பாடுற இந்த அம்மாளு.
ஆ, தரங்கட்டவளே, தரங்கட்டவளே. பிரபாவதி யாரு?
என் நாத்தி என் செல்லம் என் வயிறு என் பட்டு என் லட்டு என் செல்ல பொண்ணு என் நாத்தனார் என் செல்ல பொண்ணு அடிச்சு துரத்தன ஒண்ணு கேக்குதுண்ட பாவி. நான் ஆசைப்படுறேன்
எனக்காக அடிச்சு துரத்தனையா? நீ செய்யலாமா அந்த வார்த்தையை?
செய்யலாம், உனக்காக எது வேணாலும் செய்யலாம்.
எப்படி செய்யலாம்? எனது வார்த்தை கேட்டு நீ அனைத்தையும் செய்தாய்.
என் என் உயிர் சொல்லு, உனக்காக நான் செத்துடுறேன், உனக்காக நான் செத்துடுறேன்.
தொடாத. நீ தொட்டாலே அந்த பாவம் என்னதான் சேரும்.
ஏன் மாமா
யாரு என்னையா அவரையா?
ஏன் போற? ஏன் ஏய் போற?
ஏய், நான் அழகாக இருந்ததால் தாலி கட்டி கணவனே விஷ வச்சு கொன்ன.
ஆமா
சரி, என்னை மறந்து என்னை விட இன்னொருவன் அழகா.
சத்தியமா போக மாட்டேன், சத்தியமா எந்த ஆம்பளை சத்தியமா சத்தியம் சத்தியம் சத்தியமா சத்தியமா சத்தியங்க
போக வேண்டியதுதான். அதுக்கு என்ன இருக்குதா? போக வேண்டியதுதான்.
என்ன சத்தியம்?
சத்தியமா எந்த ஆம்பளை சத்தியமா பார்க்கவே மாட்டேன்.
சத்தியமா போவன்னு சொல்றியா?
எந்த ஆம்பளை பார்த்தாலும் அப்படி கீழே கொஞ்சம் பண்ணணும், அப்படி கீழே கொஞ்சம் பா.
ஆ, கே குஞ்சிக்கியா?
அப்படியே சப்போஸ் என்கிட்ட வாய் திறந்து பேசிட்டாங்கன்னா அண்ணனா தம்பியா தானே பேசுவேன். மாமானா அது நீ மட்டும்தான் என் உலகம், என் குலசாமி, என் தெய்வம்.
கீழே குஞ்சிக்கிறதல்ல,
எங்கடி கத்துக்கணும் அதெல்லாம்? நீ
நீ உக்காருன்னு சொன்னீன்னா படுத்துக்குவா.
ஒரு குடும்பத்தையே குட்டிச்சவராக நீ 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 இருக்கலாமா? இல்ல இருக்கலாமான்னு கேட்கிறேன். நான் அழகாக இருந்ததால் எனக்கு ஆசைக்கு மடங்கி குடும்பத்தையே குட்டுச்சுவராக்கின. சரி, நீ என்ன அழகா பார்த்த இரு விழிகளும் உனக்கு இருக்கவே கூடாது.
என்னது என்னங்க இருக்கு?
இரு விழியுமே உனக்கு தெரியவே கூடாது. ஓடாதே.
ஓடாதே, எங்கு ஓடி விட மாட்டாங்க உன்னை. ஓடுகின்ற
அட பாவி!
அம்மா,
தாய் வருதா, நீ கத்து கதறு, உனது கண்ணீரை கண்டு கருணை காட்டுவர் எவருமே கிடையாது. <laughs> இது தாண்டி நான் உனக்கு கொடுக்க வேண்டிய சிறப்பான பரிசு. ஏய், இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி நடப்பதென்ன, மங்கை துயராலே துடிப்பதென்ன. உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மடமாறி நடப்பதென்ன, மங்கை துயராலே துடிப்பதென்ன. ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு, ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு, அன்பு எனக்காக நீயும் உனக்காக நானும் வாழ்ந்தாலே போதும் இன்ப வேகம். உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து, உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து
இந்த காலங்கள் தானே வாழ வேணுமோ? ஐயோ, பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்து உன்னை ரசிப்பதற்கு, பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்து உன்னை ரசிப்பதற்கு, அங்கு எனக்காக நீயும் உனக்காக நானும் வாழ்ந்தாலே போதும் துன்பம் விலகும். உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து, உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து இந்த காலங்கள் வாழும். என்னங்க என்ன மன்னிச்சிருங்க, என்னை ஏங்க இப்படி இந்த நிலைமைக்கு ஆளாக்குனீங்க? நீங்க சொல்லும் வார்த்தையே வேத வாக்கா நடிச்சத பாவி நான் ஆடி விட்டேனே. இன்னைக்கு தானே தெரிகின்றது நீங்கள் யார் என்று.
வனிதா, உன்னை போல் பெண்களுக்கெல்லாம் இது ஒரு எடுத்துக்காட்டாக அமையட்டும். கணவனை மறந்து அடுத்தவருடைய காதல் காசை சொல்வதெல்லாம் இது தாண்டி உனக்கு நான் கொடுக்க வேண்டிய சரியான தண்டனை. வரட்டும் மாடி என் அப்பாவி பொண்ண.
ஐயோ இறைவா, இறைவா, அப்பா, எவ்வளவு ஆம்பளை சுகத்துக்காக கட்டிய கணவன் என்று பாராமல் பாலில் விஷத்தை வச்சு கொன்னேனே.
சைலண்ட்.
புள்ளியா பார்க்க வேண்டிய என் குழந்தை வேற ஒண்ணுக்கு ரெண்டா கலக வச்சு சாட்டை கொண்டு வேட்டி அடித்து நாட்டு விட்டு துரத்துனே. மகளாக பார்க்க வேண்டிய நாத்தனார அவளை சிறைசாலையில் அடிச்சு வச்சனே. இதுக்கெல்லாம் பாவமாத்தா அந்த பாவி இறைவன் என் கண்களை பறித்து விட்டான் போல தெரிகின்றது. ஒரு பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு விதி இருக்கின்றது.
சைலண்ட் சைலண்ட்.
இந்த பாவி அந்த விதிமுறையை மாற்றி எப்படியெல்லாம் வாழக்கூடாது அப்படியெல்லாம் வாழ்ந்து கெட்ட பாவி ஆகிட்டேனே அம்மா. இந்த பாவி நான் வாழ்க்கை எழுந்து மனித வடிக்கிறேன் அம்மா. இந்த பாவிக்கு ஆறுதலை சொல்லக்கூடிய ஒருவர் இல்லையே ஆண்டவா. உன்னை தானே
நான் போய் அங்க போய் படுக்க போறேன் எங்க மாமா கூட. எங்க மாமாண்ட போக போறேன்.
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. பூவெடுத்து மாலையிட்டு நீர் தெளித்து ஒரு கோலம்
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூ எடுத்து ஒரு மாலையிட்டு வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னைத்தானே.
மலரின் கதம் ஒன்று திறக்கின்றதா, மௌன வெளியேற துடிக்கின்றதா?
மலரின் கதவுன்று திறக்கிறதா, மௌனம் வெளியேற துடிக்கிறதா?
மலரின் கதம் ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே.
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, இரவுகள் இரவானதா?
நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது உன்னைத்தானே.
அடடா உந்தான சிறையானது, அதுவே என் வாழ்வில் முறையானது.
அடடா முந்தான சிறையானது, அதுவே என் வாழ்வில் முறையானது.
அடடா முந்தானை சிறையானது, அதுவே என் வாழ்வில் குறையானது. முத்தம் கொடுத்தாயே, முத்தி குடித்தாயே,
முத்தம் கொடுத்தாயே, ஒரு முத்து கொடுத்தாயே,
முத்தம் கொடுத்தாய், முத்தி குடித்தாயே, வருகை இடமானதா அது எனக்கு
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு வெளிநீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னைத்தானே.
என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடிவிட்டோம். பிரபாவதி எங்கே சென்றால் ஒன்றுமே புரியவில்லை. பிரபாவதி, உன்னதான் தேடிக்கொண்டு வருகிறேன்.
சொல்லுங்க, எதற்காக?
எதற்காக தெரியுமா? நாட்டு மக்கள் எல்லாம் இப்போ என்ன பேசுறாங்க தெரியுமா?
என்ன பேசுறாங்க?
நம் நாட்டு மன்னர் யார் என்றே தெரியவில்லை. ஒரு பெண்ணை தன்னுடைய அரண்மனையில் அடைக்கலம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணுக்கும் நம் நாட்டு மன்னருக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு நாம் இருவரையும் தவறாக பேசுறாங்க.
என்னங்க அதேதாங்க பேசுறாங்க நாட்டில் உள்ள பெண்கள் அனைவருமே. குளக்கரைக்கு தண்ணீர் எடுத்துக்கிட்டு போகலான்னு போனங்க. அந்த இடத்துல யாரென்றே தெரியவில்லை. நம்முடைய நாட்டு மன்னர் இவ்வளவு காலமா இல்லாத இன்னைக்கு புதுசா ஒரு பெண்ணை கொண்டு வந்து நம்முடைய அரண்மனையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்ணுக்கும் நம்முடைய நாட்டு மன்னருக்கும் எதுவும் இல்லாமலா அந்த பெண்ணை கொண்டு வந்து அரண்மனை வச்சிருக்காருன்னு சொல்றாங்க.
அப்படியா? இருந்தாலும் என் மனதில் சிறிய யோசனை தோணுகிறது. என்ன தெரியுமா? உறவென்று சொல்லிக்கொள்ள உனக்கு யாருமே கிடையாது, எனக்கும் யாருமே கிடையாது. அதனால நாம் இருவரும் திருமணம் செய்துகிட்டேன் என்ன? உன் மனதில் என்ன நினைக்கின்றாய்? வெளிப்படையா சொல்லுங்க.
என்னங்க நானே சொல்லலாம்னு பார்த்தேன் உங்களை திருமணம் செய்ய.
என்னன்னு? அப்படியா?
இருந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்த நான் வெக்கத்தை விட்டு எப்படிங்க சொல்றது?
அப்படியா?
இத பாருங்க, இந்த நாட்டு மக்களுடைய வாயை மூட வேண்டும் என்றால் நீ நானும் திருமணம் செஞ்சுக்கணும்.
அப்படிதான். இருந்தாலும் உன்னுடைய அழகை பார்க்கும்போது என் உள்ளமானது எப்படி தெரியுமா இருக்கின்றது? உன்னோடு சேர்ந்து இந்த உலகத்தை ரசித்திட ஆசை, உன்னோடு பூக்காரம் பிடித்து இந்த உலகத்தை சுற்றி வர ஆசை, உன்னுடைய கண்களை பார்த்து அந்த நிலவை சுற்றி வர ஆசை.
அப்படியா?
இருந்தாலும் இப்படியே பேசிக்கொண்டு நேரமே போகாது. அருந்தியே எப்படி தெரியுமா? எந்த கலந்த நான் உன்னை சிலை.